Hello friends, welcome to my channel baby food magic. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் வாங்கியிருக்கக்கூடிய ட்ரெடிஷ்னல் ரைஸும் மில்லட்ஸும் உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு காட்டுறேன். இதோட ப்ரைஸ் டீட்டெயிலும் சொல்லியிருக்கேன். வீடியோ மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு ரைஸ் பார்த்தீங்கன்னா இலுப்பை பூ சம்பா. நான் எல்லா ரைஸுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு கிலோ வந்து வாங்கியிருக்கேன். இந்த ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு கிலோ வந்து 200 ரூவா, 2 கிலோ வந்து 400 ரூவாய்க்கு வாங்கியிருக்கேன். இலுப்பை பூ சம்பா வந்து மற்ற அரிசியை விட கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். இது வந்து பார்க்குறதுக்கு இந்த மாதிரி வந்து சாண்டில் கலரில் தான் இருக்கும். இதிலலாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. இது பேபிஸ்க்கு எப்படி கொடுக்கலான்னு சொல்லிட்டு நான் கூடிய சீக்கிரம் வந்து சேனலில் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இதுதான் வந்து இலுப்பை பூ சம்பா. நெக்ஸ்ட் ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா சிவன் சம்பா. இது வந்து 2 கிலோ வாங்கியிருக்கேன். ஒரு கிலோ ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 80 ரூபா, 2 கிலோ வந்து 160 ரூபான்னு சொல்லிட்டு நான் வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு நம்ம நார்மல் சாப்பாடு ரைஸ் மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து நேரில் வச்சு இதோட டிஃப்ரென்ஸ் பார்க்கும்போது தான் கலர் டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். ஃபோனில் வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியுதான்ட்டு தெரியல. ஆனால் நம்ம நார்மலாக வச்சு பார்க்கும்போது அதோட சைஸு, அதுக்கப்புறம் அதோட கலர்லாம் வந்து நமக்கு நல்லாவே வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா 2 கிலோ வந்து வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட் ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா Thooyamalli. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா 2 கிலோ. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ அரிசி வந்து பார்த்திங்கன்னா 80 ரூபா, 2 கிலோ வந்து 160 ரூபான்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். இதுவும் வந்து பார்க்குறதுக்கு சிவன் சம்பா மாதிரி தான் இருக்கும். ஆனால் கலர் டிஃப்ரென்ஸ் வந்து நமக்கு நல்லாவே வந்து டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். இதிலலாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து நார்மல் ஒயிட் ரைஸை விட இந்த மாதிரி ரைஸில் வந்து சாப்பாடு செஞ்சு சாப்பிடும்போது நல்லாவே வந்து ஹெல்த்தியாக இருக்கும். நெக்ஸ்ட் ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா வந்து PoongarRice வந்து வாங்கியிருக்கேன். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா 2 கிலோ. ஒரு கிலோ ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 90 ரூபா, 2 கிலோ வந்து 180 ரூபான்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேர்ள் பேபிஸ்க்கு, லேடிஸ் நமக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரைஸ் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இதில் வந்து இட்லி, தோசை, பணியாரம் இந்த மாதிரி செய்யலாம். இதோட ரெசிபி வந்து நான் கூடிய சீக்கிரம் சேனலில் அப்லோட் பண்ணுறேன். இது வந்து பார்க்குறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி குட்டியாக நம்ம ரெட் ரைஸை விட கொஞ்சம் நல்லா டார்க்காக வந்து இருக்கும். பாருங்கள், பார்க்குறதுக்கு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட் ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா வந்து காட்டியானம். இது வந்து 2 கிலோ வாங்கியிருக்கேன். ஒரு கிலோ பார்த்தீங்க அப்படின்னா 100 ரூபா, 2 கிலோ ரைஸ் வந்து 200 ரூபான்ட்டு வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம PoongarRice-ஐ விட இந்த ரைஸ் பார்க்கும்போது வந்து நல்லாவே குண்டு குண்டாக இருக்கும். கலரும் பார்த்திங்க அப்படின்னா அதை விட வந்து இது நல்லா வந்து பிரைட்டாக வந்து நல்லா டார்க்காக வந்து இருக்கும். இதுலேயும் பார்த்திங்கன்னா நம்ம இட்லி தோசைலாம் செய்யலாம், நல்லாவே வந்து டேஸ்டியாக இருக்கும். இதோட ரெசிபியும் வந்து நான் கூடிய சீக்கிரம் சேனலில் அப்லோட் பண்ணுறேன். சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ரைஸ் பார்த்தோம் அப்படின்னா வந்து கருடன் சம்பா. இது வந்து பார்க்குறதுக்கு Thooyamalli, சிவன் சம்பா சேம் இது அதே மாதிரி தான் வந்து இருக்கும். கலர் மட்டும்தான் வந்து நமக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வந்து 90 ரூபா, 2 கிலோ வந்து 180 ரூபான்னு வந்து சொல்லிட்டு வாங்கியிருக்கேன்.
நம்ம நேரில் வந்து இந்த ரைஸ்லாம் வச்சு டிஃப்ரென்ஸ் பார்க்கும்போது கலர் டிஃப்ரென்ஸ் வந்து நமக்கு நல்லாவே தெரியும். ஃபோனில் அந்தளவுக்கு வந்து தெரியுதான்ட்டு வந்து எனக்கு தெரில. பட் இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஹெல்த்துக்கு வந்து நல்லாவே வந்து ஹெல்த்தியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா வந்து மில்லட்ஸ் தான் வந்து வாங்கியிருக்கேன். PaniVaragu நான் வந்து பார்த்திங்கன்னா பாலிஷ் பண்ணாத PaniVaragu வந்து 2 கிலோ வாங்கியிருக்கேன். 1 கிலோ பார்த்திங்கன்னா 120 ரூபா, 2 கிலோ வந்து 240 ரூபான்னு வந்து சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். நீங்கள் பாலிஷ் பண்ணுறது வாங்குறீங்க அப்படின்னா அதோட ரேட் வந்து டிஃப்ரென்ஸ் ஆகலாம், கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா கூட இருக்கலாம். இது வந்து பார்க்குறதுக்கு நார்மல் வந்து வரகரிசியை விட இது வந்து கொஞ்சம் வந்து குண்டு குண்டாக இருக்கும். இதுதான் வந்து மொத்தமாக வந்து நான் வாங்கியிருக்க வந்து ட்ரெடிஷ்னல் ரைஸ் மில்லட்ஸ். இப்போ இது எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து இலுப்பை பூ சம்பா. இது வந்து பேபிஸ்க்கு வந்து நல்லா போன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக டெவலப் ஆகிறதுக்குலாம் இது வந்து நல்லாவே வந்து ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சிவன் சம்பா. நம்ம நார்மல் ஒயிட் ரைஸ்க்கு பதிலாக இந்த மாதிரி வந்து பேபிஸ்க்கு வந்து செஞ்சு கொடுக்கலாம், நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து PoongarRice. Next one பார்த்திங்க அப்படின்னா வந்து Thooyamalli. இதிலலாம் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. இதோட வீடியோவும் நான் கூடிய சீக்கிரம் சேனலில் அப்லோட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா வந்து KattuyanamRice. இதிலலாம் இட்லி தோசை செய்யும் போது நல்லாவே வந்து டேஸ்டியாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்க அப்படின்னா வந்து கருடன் சம்பா. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்க அப்படின்னா வந்து PaniVaragu. நான் வந்து இதெல்லாம் தான் வந்து மொத்தமாக வந்து வாங்கியிருக்கேன். மொத்தமாக பார்த்திங்க அப்படின்னா 6 அரிசி, ஒரு வந்து மில்லட்டு, மொத்தம் பார்த்திங்க அப்படின்னா வந்து 14 கிலோ வந்து வாங்கியிருக்கேன். மொத்த காஸ்ட் பார்த்திங்கன்னா 1520 ரூபா. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் my videos.